அனைவருக்கும் வணக்கம். இனி நாம் இந்த பகுதியில் நம்மளுடைய பற்களை மஞ்சளாக இருக்கிறதுலேருந்து எப்படி வெள்ளையாக மாற்றலாம், மேலும் பல்வலி, கேவிட்டி ப்ராப்ளம், ஈறு பிரச்சனை, ஈறுகளில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களை எப்படி ஒரே வாரத்தில் சரி செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்ளத்தை நாம் ஒரே ஒரு மூலிகை வச்சு நாம் எல்லாத்தையுமே சரி செய்யலாம். அதுக்கு தேவையானது ட்ரை ஜிஞ்சர் பவுடர். நீங்கள் வெளியில் கடைகளில் கூட ட்ரை ஜிஞ்சர் பவுடர் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இஞ்சியை வாங்கி அதை வெயிலில் காய வச்சு அரைச்சி அதை கூட பவுடராக யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, three tablespoon ginger powder எடுத்துக்கிட்டு மேலும் அது பேஸ்ட் ஆகிற அளவுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கணும். பேஸ்ட் ஆகிற கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து நாம் ப்ரெஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய பற்களில் மேலும் கேவிட்டி இருக்கிற இடத்துல இந்த பேஸ்ட்டை நாம் அப்ளை பண்ணோம். தொடர்ந்து ஒன் வீக் இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்மளுடைய பற்களில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் நிறம் எல்லாமே மாறிடும். மேலும் பல்வலி இருந்தால் அது சரியாயிடும். கேவிட்டி ப்ராப்ளம் வரவே வராது. மேலும் பற்களில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் எல்லாமே அழிஞ்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்கள் நம்மளோட சேனலில் வர இருக்குது. அதனால் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.